கருட பகவான் பற்றிய அரிய 100 தகவல்கள். பக்ஷிராஜா தே நமக. ஸ்ரீ கருடன் மகாவிஷ்ணுவின் சங்கர்ஷண அம்சமாக கருதுவதால் அவரை கண்டிப்பாக வணங்க வேண்டும். ஸ்ரீ கருடனுக்கு சிவப்பு நிறமுள்ள பட்டு வேட்டி அணிவித்து மல்லிகைப்பூ, மருங்கொழுந்து, கதிர்பச்சை, தமனகம், சமக பூக்களால் அர்ச்சனை செய்வது சிறப்பது. யுவதி ஜனப்பிரியாய நமக என ஸ்ரீ கருடனை துதித்து பெண்களும் மாலையில் குங்கும அர்ச்சனை செய்யலாம். காஞ்சியில் கருட சேவை அதிகாலை தரிசிப்பது மிகவும் விசேஷம். கருட பெருமானும் திருமாலின் இரு திருவடிகளையும் தம் இரு கரங்களால் தாங்கி ஊர்வலமாக வரும் காட்சியே கருட சேவை எனப்படும். அப்போது பெருமான் கருடன் ஆகிய இருவரின் அருளும் ஒருங்கே கிடைப்பதை பக்தர்கள் புனிதமாக கருதுகின்றார்கள். திருமாலும் கருடனும் ஒருவரே என்று மகாபாரதத்திலுள்ள அனு சாசன பருவத்தில் காணப்படுகிறது. ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் என்ற 6 விதமான குணங்களுடன் கருடன் திகழ்கிறார். திருமாலை போல் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்வம், வசித்வம், பிராபதி, பிராகாமியம் ஆகிய 8 விதமான சம்பத்துகளாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அவற்றை தருபவராக ஸ்ரீ கருடன் விளங்குகிறார். கருடனுக்கு சார்பர்ணன் என்றொரு பெயர் உண்டு. கருடனுடைய மனைவியார் சுத்ரா கீர்த்தி சுகீர்த்தி. கருடனுடைய மகிமையை ஏகாதசி, திருவோணம் போன்ற புண்ணிய தினங்களில் படிப்பவர்களும் கேட்பவர்களும் கடும் நோய்களில் இருந்து விடுதலை பெறுவர். கேரள மன்னரான சுவாதி திருநாள் இசை வித்தகராக மட்டுமின்றி பல கலையிலும் வல்லவராக இருந்ததற்கு கருடோபாசனையே காரணம். கொலம்பஸ் கடலில் திக்கு திசை தெரியாமல் தவித்தபோது கருடன் வானத்தில் வட்டமிட்டு திசையை காட்டியதாக சரித்திரம் சொல்கிறது. கருடனுக்கு கருத்மான், சாபர்ணன், பந்தகாசனன், பதகேந்திரன், பகிராஜன், தார்த்தயன், மோத காமோதர், மல்லி பிஷ்ய பிரியர், மங்களாலயர், சோமாகரி, பெரிய திருவடி, விஜயன், கிருஷ்ணன், ஜெயகருடன், புல்லரசு, கழுலன், சுவர்ணகிரி என்று ஓடும்புல், கொற்றப்புல் என்று பெயர்கள் உண்டு. வைண ஆழ்வார்கள் 4000 விருப்பத்தில் 36 இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி அடுத்துள்ள அரியக்குடி இங்கு எழுந்தருளி இருப்பார் ஸ்ரீ சீனிவாச பெருமாள். இங்கு மூளை கருடன் வழிபாடு சிறப்பானது. நல்லது நடக்கும், தீமைகள் மறையவும் இங்கு மூளை கருடனுக்கு சித்திரக்காய் உடைப்பது வழக்கம். மௌரியர்கள் கருடனை மிகவும் அதிர்ஷ்ட தெய்வமாக என கருதினார்கள். குப்தர் காலத்தில் குமார குப்தன், சமுத்திரகுப்தன் என்ற 2 அரசர்கள் தங்கள் பொன்னாணயங்களில் கருடனை பொறித்தார்கள். கருட முத்திரை தங்கள் நாட்டிற்கு வளம் சேர்க்கும் என்று அவர்கள் நம்பிக்கை. இப்படி குப்தர்கள் காலம் வரலாற்றின் பொற்காலமாக திகழ்ந்தது. சந்திரகுப்த விக்ரமாதித்தன் முதன் முதலில் நாட்டின் நலனை கருதி டெல்லியில் ஒரு கருட ஸ்தம்பத்தை ஸ்தாபித்தார். உலக வல்லரசாக அமெரிக்கா திகழ காரணம் இருப்பது அந்த நாட்டின் சின்னமாக கருடனால் தான். 18 நாட்கள் நிகழ்ந்த மகாபாரத போரில் கடைசி நாள் போர் கருட வியூகத்தமாக நடந்தது. இதுவே பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தது. நேபாள நாட்டில் கருடநாக யுத்தம் என்ற ஒரு விழா நடைபெறுகிறது. அப்பொழுது கருடனுடைய திருமேனியில் வியர்வை துளிகள் தோன்றும். அதை துணியால் ஒட்டி எடுத்து அதை அரசருக்கு அனுப்புவார்கள். அந்த துணியின் நூலிலே பாம்பு கடித்த மனிதனுக்கு சுற்றினால் பாம்பு கடி விஷம் உடன் இறங்கிவிடும். கருடனால் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட வைரமுடி என்கிற அணிகலன் தற்போது கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ள மேலக்கோட்டை என்னும் திருநாராயணபுரத்து பெருமாளுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இன்று இந்த நிகழ்ச்சி இன்றும் ஒவ்வொரு பங்குனி ஏகாதசியில் வைரமுடி சேவை என்று திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
வானத்தில் கருடனை பார்க்கும்போது கூட கைவணங்கி கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்தில் போட்டுக்கொள்ளக்கூடாது. மங்களானி பவந்து என மனதில் சொல்லிக் கொள்ள வேண்டும். பிரான்ஸ் சக்கரவர்த்தி மாவீரன் நெப்போலியனுடைய கொடி கருடக்கொடியாகும். எனவேதான் அவர்கள் பல வெற்றிகள் அடைய முடிந்தது. ஸ்ரீ வில்லிபுத்தூரில் அங்க மன்னர் ஆண்டாளுடனும் கருடனுடன் ஒரே ஆசனத்தை காட்சி தருவது வேறு எந்த தலத்திலும் இல்லாத சிறப்பு. இப்படி இங்கு கருடனுக்கு தனி மரியாதை கொடுப்பதன் காரணம் கருடன் பெரியாழ்வாராக அவதரித்ததால் மாமன்னர் ஸ்தானம் ஆகிறது. எல்லா திவ்ய தேசங்களிலும் இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கும் கருடாழ்வார் வாரைத்தான் காண முடியும். திருக்கண்ணக்குடி என்ற திவ்ய தேசத்தில் மட்டும் இரண்டு கைகளை காட்டிக்கொண்டு தரிசனம் செய்கிறார். இந்த காட்சி வைகுண்டத்தில் கருடன் எழுந்தருளிய காட்சி என்று கூறுவார்கள். கும்பகோணத்திலிருந்து அருகில் உள்ள திருவெள்ளியங்குடி என்ற தலத்தில் கருடாழ்வார் நான்கு கரங்களுடன் கைகளை சங்கு சக்கரத்துடன் கொண்டதாக காட்சி தருவது வேறு எந்த தலத்திலும் கிடையாது. சங்கு சக்கரங்களை பெற்றதால் பெருமாளின் சக்தியை தன்னிடம் வரப்பெற்றவராய் கருடாழ்வார் இங்கு திகழ்கிறார். ஆழ்வார் திருநகரியில் நவ கருட சேவை மிக சிறப்பானது. வைகாசி விசாகம் இறுதியாக நம்மாழ்வாருக்கு 10 நாள் திரு அவதார திருநாள் நடைபெறுகிறது. இந்த 5வது நாள் நவதிருப்பதி எம்பெருமான்கள் ஆழ்வார் திருநகருக்கு எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் கொண்டு இரவு 9 பெருமாளுக்கு கருடாரூடர்களாக ஆழ்வாருக்கு சேவை சாதிக்கிறார்கள். இங்கு கருடன் சம்ச ரூபியாக இருக்கிறார். பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கல்களில் திருத்தன்கால் கோவில்களில் கருடாழ்வார் சர்ப்பத்துடன் அமிர்த கலசுடன் காட்சியளிக்கிறார். நம்பாடுவான் என்ற ஹரிஜன வைணவ பக்தனுக்கு கருடாழ்வாரும் கொடிமரமும் சற்று விலகி உள்ள தலம் திருக்குறுங்குடி. கருட தரிசனம் செய்வது பெருமாளை நேரில் வந்து நமக்கு வெற்றி வாழ்த்து சொல்வதற்கு சமமாகும். நமது காரியம் வெற்றி பெறும் என்று இருந்தால் தான் மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீ நாராயணன் கருட தரிசனம் கிடைக்க செய்வார். இல்லையெனில் கருட தரிசனம் கிடைக்காது. ஆயிரம் ஆயிரம் சுப சகுனங்கள் கிட்டினாலும் ஒரு கருட தரிசனத்திற்கு ஈடாகாது. தனிகரற்றது கருட தரிசனம். கெட்ட சகுனங்கள், துர்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனம்.